மாறன் சீரியலில் ரொம்ப அட்டகாசமான promo வந்திருக்கு. உடம்பு இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். விசியாக வந்து சரியாக போகிறதில்ல. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். முகூர்த்த புடவை எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து போயிட்டுருக்காங்க. இப்போன்னு பார்த்து நம்ம போன வாட்டி வள்ளி அசிங்கப்படுத்தணும், இந்த வாட்டி யாரை அசிங்கப்படுத்தணும்? கண்மணி வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல மாறனை கண்டிப்பாக அசிங்கப்படுத்தியே ஆகணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் முகூர்த்த புடவை வந்து செஷன் வந்து எது ஸ்பெஷலுங்கிறது வீராக்கே நல்லா தெரியுமே என்னன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்துடுறாங்க. அந்த இடத்துல என்ன தாமதமாக வந்துட்டீங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. அப்படின்னு வள்ளி வந்து கேட்டோன்னு வந்து, ஓ நீங்கள் முந்திக்கிட்டீங்களா, இப்போ பாருங்கள் உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து மாறனுக்கு எப்படி ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குறேன்னு. மாறன் என்னப்பா யாருமே வரமாட்டேங்கிறாங்க, நீ போய் வந்து நம்ம வீராக்கு வந்து முகூர்த்த புடவையெல்லாம் ஒன்று ஒன்றா காட்டுப்பா, நீ காட்டுற முகூர்த்த புடவையில் அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே மனசு உடஞ்சி போய் வந்து அந்த இடத்துல இருக்காங்க. மாறன் ஒன்றும் காட்ட வேணாம் அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் பேசுகிறாங்க. ஏய் அவர் தான் இந்த கடையோட ஓனர், அவர் வந்து ஒவ்வொரு புடவையாக வந்து காட்டினா நல்லாவா இருக்கும்? இல்லை இல்லை நான் என்றைக்குமே வந்து ஓனர்லாம் நினைக்கவே மாட்டேன். ஆமாம்ப்பா நீ நினைக்க மாட்டேங்கிற விஷயந்தான் எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லி நம்ம கண்மணி வந்து சொன்னோன்னே குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல எல்லா புடவையும் வந்து மாற்றி மாற்றி வந்து வைக்கிறாங்க. இந்த மொக்க புடவையாக இருக்குது, அதை போய் நல்லா இருக்குன்னு மாப்பிள்ளை வந்து சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, இதில் ஸ்டோன் நிறையா இருக்குது, வெயிட் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் செட் ஆகாது, நான் காட்டுறேன்னு சொல்லி சூப்பரான ஜரிகை புடவை வந்து ஆரஞ்சு கலரில் வந்து எடுத்து வைக்கிறாங்க. அந்த இடத்துல நல்லாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீரா இதை பார்க்குறதுக்கு செம்ம டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும், மேலே வச்சு பாருங்கன்னொன்னே நம்ம வீராவும் வந்து அவங்க மேலே வந்து வச்சு பார்க்குறாங்க. மாப்பிள்ளை சார் எப்படி இருக்கு, சூப்பர் செலெக்ஷன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம மாப்பிள்ளை எனக்கு இந்த படம் தான் பிடிச்சிருக்குன்னு மாப்பிள்ளை வந்து சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளை செம்மையாக அந்த புடவையெல்லாம் செலக்ட் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாறன் தான் செலக்ட் பண்ணான், கடைசியில் வந்து மாப்பிள்ளைக்கு இந்த புடவை பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டானே. மாறனை அசிங்கப்படுத்தலான்னு பார்த்தா இவனுக்கு சாதகமாகவே வந்து எல்லா விஷயமும் அமைதியேங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. நம்ம கண்மணி ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த புடவையே சூப்பராக இருக்குது, அடுத்தடுத்த புடவையை வந்து நீயே எடுத்து போடுப்பா அப்படின்னு சொல்லோன்னே, இல்லை இல்லை கடைக்காரங்க எடுத்து போட்டோம், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லி மாறன் வந்து ரொம்ப சோகமாக வந்து அங்கே நிற்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பம் வந்து வீரா ஃபேமிலியும் சரி நம்ம மாறன் இந்த பக்கம் எல்லோரும் வந்து சந்தோஷமாக இருக்கிறத மாறன் வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு எல்லோரும் ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ நானும் வீராவும் கல்யாணம் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா எல்லார் குடும்பத்துலேயும் இருக்கிற சந்தோஷம் நிம்மதியெல்லாம் போயிடுமே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது வள்ளி வராங்க. ஏன்னா காதலை வந்து தியாகம் செய்யலான்னு முடிவு பண்ணிட்டியா? எப்படி எப்படி இந்த குடும்பமோ அந்த குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும்னா நீங்கள் உங்கள் காதலை வந்து தியாகம் பண்ணுறீங்களா? பிச்சு போடுவோம் பிச்சு, அவள் தான் என்னோட மருமக, நான் ஃபிக்ஸ் ஆகிட்டேன், நீ வேணா அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்துடு சரியா, நான் தான் உனக்கு கொடுக்குற ஒரே ஆப்ஷன், வேறு எதுவுமே கிடையாதுன்னு அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வீரா வந்து சந்தோஷமாக வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்தை என்னால் எப்படி மாற்ற முடியும், நான் தாலி கட்டிட்டா? டேய் அவள் உன் கூட இருந்தால் தான்டா நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பா, இது அவளுக்கு தெரிய மாட்டேங்குதுடா, கொஞ்சம் போக போக தெரியும்டா. சில பேருக்கு சொன்னால் புரியாதடா, அதுக்குன்னு புரிய வைக்காமல் போயிட முடியுமா? எல்லாத்தையும் வந்து புரிய வச்சு தானே ஆகணும். நம்ம கண்டிப்பாக வந்து போராடணும்டா, வாழ்க்கையில் எவ்வளவோ இருக்குது. இந்த சின்ன விஷயத்துக்கே வந்து சலிச்சிட்டா என்ன பண்ணுறது, ஓடிதானே ஆகணும். காலங்கள் எல்லாருக்கும் வந்து பதிலை வந்து சொல்லும். அதே மாதிரி தான் வீராவோட வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் நல்ல முடிவாக எடுப்பா. அதுக்கு நீ அவளை கல்யாணம் பண்ணும், அவள் உன்னை கல்யாணம் பண்ணும், ரெண்டும் ஒன்று தானே. சரிடா ரெண்டும் ஒன்று தான், கழுத்தில் தாலி கட்டிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சும்மா இருத்த எதுக்கு எடுத்தாலும் இப்படியே சொன்னால் எப்படி தைரியம் வர மாட்டேங்குது, ஏன்டா அப்படி பண்ணுற? இதுக்குன்னு ராமச்சந்திரனோட சொல்லுவாப்புல, அவர் அப்புறமேட்டு சமாதானப்படுத்திக்கலாம் உன் அப்பாவை, நான் சொல்கிறத மட்டும் கேளுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.